கொஞ்சம் தமிழே கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் நில்லு, நீ ஆட்சியாளரிடம் போய் சொல்லு, நீ போய் சொல்லு.
டாஸ்மார்க் கடைகளா பெரியார் அண்ணா வாழ்ந்திட்ட பண்பாட்டு தமிழகத்தில் டாஸ்மார்க் கடைகளா? வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. குஜராத் மட்டும் முன்னேறுது. சிந்திக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். தமிழக அரசு சிந்திக்க வேண்டும். மது கடைகளை மூடிவிட்டு அரசாங்க வருமானத்திற்கு அரசாங்க வருமானம் குமியுது. மக்களின் ஆரோக்கியம் சீரழிந்தால், மக்களின் ஆரோக்கியம் சீரழிந்தால் நாடு எப்படி முன்னேறும்? மக்களின் ஆரோக்கியம் சீரழிந்தால் நாடு எப்படி முன்னேறும்? போதையில் சமுதாயம் அழியுது, அரசாங்க வருமானம் குவியுது. கொடுப்போம், மத்திய அரசை தீர்மானிப்போம். Manithaneya Makkal Katchi, Manithaneya Makkal Katchi, சேவை அரசியலின் மனசாட்சி. Manithaneya Makkal Katchi, சேவை அரசியலின் மனசாட்சி. போராட்டம் இது போராட்டம், தீமைக்கு எதிரான போராட்டம். போராட்டம் இது போராட்டம், தீமைக்கு எதிரான போராட்டம்.
இந்த காட்டுமன்னார்குடியில் மது அடைப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றது. Manithaneya Makkal Katchi சார்பாக தமிழகம் முழுவதும் இன்றைய தினத்தில் மதுக்கடை மறியல் போராட்டத்திற்கு அரசாங்கத்திற்கு தமிழகம் முழுவதும் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி இன்றைய தினத்தில் நாங்கள் இத்தனை வாகனங்களை கொண்டும் இங்கு நாங்கள் மதுக்கடை மறியல் போராட்டத்திற்கு ஆண்களும் கூடிய கோரிக்கையை வைக்கும் பொருட்டு நாங்கள் இந்த மதுக்கடை மறியல் போராட்டத்தை இந்த மார்ச் 7ஆம் தேதி அன்று தமிழகம் முழுவதும் நடத்திக் கொண்டிருக்கின்றோம். மனித நேயம் மலரட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும். எல்லா புகழும் இறைவனுக்கு, இறுதி வெற்றி நமதணிக்கு. மறியல் போர், மறியல் போர், மதுக்கடை மறியல் போர் வேண்டாம், வேண்டாம், மதுக்கடைகள் வேண்டாம், வேண்டும், வேண்டும், பூரண மதுவிலக்கு வேண்டும். மாநில அரசே, மாநில அரசே, மாநில அரசே, மாநில அரசே, மது கடைகளை திறக்காதே, மது கடைகளை திறக்காதே, பொதுமக்களை சீரழிக்காதே. பெரியார் அண்ணா வாழ்ந்திட்டு பண்பாட்டு தமிழகத்தில் குடி குடியே கெடுக்கும் என்ற விளம்பரம், டாஸ்மாக் கடைகள் மறுபுறம், மானக்கேடு மானக்கேடு, தமிழ்நாட்டுக்கு மானக்கேடு. காந்தி பிறந்த குஜராத்தில் மது கடைகள் இல்லையே, காந்தி பிறந்த குஜராத்தில் மது கடைகள் இல்லையே. மது கடை லாபம் இல்லாமல் குஜராத் மட்டும் முன்னேறுது. சிந்திக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும், தமிழக அரசே சிந்திக்க வேண்டும். மது கடைகளை மூடிவிட்டு அரசாங்க வருமானத்திற்கு மாற்று திட்டம் போட்டு வீடு ஏற்றுமதி வளருது, எல்லா வளமும் இருக்குது.
Manithaneya Makkal Katchi சார்பாக தமிழகம் முழுவதும் இன்று மார்ச் 7ஆம் தேதி மாநிலம் தழுவிய மதுக்கடை மறியல் போர் செய்து கொண்டிருக்கின்றோம். அதன் ஒரு கட்டமாக கடலூர் மாவட்டத்தில் காட்டுமன்னார்குடி, விருதாச்சலம், சிதம்பரம் ஆகிய 3 பகுதிகளில் இன்றைய தினத்தில் நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை தமிழகம் முழுவதும் பூரண மதுவிலக்கு வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த தமிழக அரசுக்கு வைத்து ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை பாழாக வேண்டாம் என்றும் இளைய சமுதாயம் வளர வேண்டும் என்ற நோக்கத்தோடு பூரண மதுவிலக்கு இந்த தமிழகத்தில் அமல்படுத்த வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை இந்த அரசாங்கத்திற்கு கூறி எங்களுடைய இந்த கோரிக்கையை இந்த மறியலின் வாயிலாக அரசுக்கு தெரியப்படுத்துகின்றோம்.